ஐம்பது எம்எல் ஆயில். பணியாரக்கல் இருந்தால் டீ கடை இனிப்பு போண்டா ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டீ கடை போன ஒவ்வொருத்தரும் இந்த இனிப்பு போண்டா சாப்பிடாதவங்க இருக்க மாட்டீங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும் இந்த இனிப்பு போண்டா. ரொம்ப ஈஸியாக குறைந்த எண்ணெய் செலவில் இந்த போண்டாவை ரொம்ப ஈஸியாக பணியாரக்கல்ல செஞ்சிடலாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவில் கூட செய்யலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இந்த போண்டா செய்யறதுக்கு நான் முட்டை சேர்க்கலைங்க, தயிர் தான் சேர்த்து செய்ய போகிறேன். தயிர் சேர்த்த விருப்பம் இல்லாதவங்க முட்டை சேர்த்து செய்யலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் கால் கப்பு அளவுக்கு புளிப்புள்ளாத தயிராக சேர்த்துக்கணுங்க. மாவு எடுத்த கப்பிலே கால் கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். நீங்கள் தயிருக்கு பதில் முட்டை சேர்க்கறதா இருந்தால் ஒரு முட்டை சேர்த்து செய்யலாங்க. சேர்த்துட்டு இப்போ சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. சர்க்கரை ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்புக்கு ஏற்ப நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது சரியாக இருந்துச்சு இனிப்பு. இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க மாவை. இப்போ பாருங்கள், இன்னும் கூட கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவுடைய பக்குவம் நான் காட்டுறேன், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவுடைய பக்குவம் பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் இனிப்பு போண்டாக்கு சரியாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். இதை சுடுறதுக்கு நான் வந்து பணியார கல் தாங்க எடுத்திருக்கேன். அதில் ஒரு நூறு எம்எல் அளவுக்கு ஆயில் ஊற்றிருக்கிறேங்க. ஆனால் எனக்கு செலவானது என்னமோ ஐம்பது எம்எல் தாங்க ஆச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடுபடுத்திட்டு கண்டிப்பாக அடுப்பை மீடியமாக வச்சுட்டு ஒரு சின்ன குழி கரண்டியில் ஒவ்வொரு கரண்டியாக எடுத்து சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் வந்து கேட்குறது, அக்கா இந்த பணியார சட்டி நீங்கள் எங்கே வாங்கினீங்கன்னு. இது வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தாங்க வாங்கினேன். இது வந்து ரொம்ப விலை கம்மி தான். வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இது போல் இனிப்பு போண்டா, மினி ஜாங்கிரி, மினி முறுக்கு, அடுத்தது உளுந்த வடை கூட நான் இதில் செஞ்சு காட்டியிருக்கேன். வீடியோ போட்டிருக்கேன், என் சேனலில் போய் பாருங்கள், எல்லா வீடியோவும் இருக்குது. இந்த பணியாரக்கல்ல நம்ம பலகாரம்லாம் செய்யும்போது எண்ணெய் செலவு ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க எனக்கு ஆச்சு. அதனால தான் தொடர்ந்து இந்த பணியாரக்கல்ல என்னென்ன பலகாரம் செய்ய முடியுமோ அது எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ நல்லா ஒரு பக்கத்து செவந்து வந்தோடனே மறுபக்கத்து திருப்பி கொடுத்துக்கிறேன். உங்களுக்கும் இந்த பணியாரக்கல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேங்க. வேணுங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்பவும் விலை கம்மி தான். கண்டிப்பாக வாங்கி வச்சிங்கன்னா ரொம்ப எண்ணெய் செலவு கம்மியில் நிறைய பலகாரம் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபி, அதுவும் மினி ஜாங்கிரியெல்லாம் சும்மா வேறு லெவலில் இதில் சுத்த வருங்க. கொஞ்சம் வாங்கும்போது பெரிய குழியாக இருக்கிறது இண்டாலியமாக பார்த்து வாங்கிக்கோங்கங்க. இண்டாலியமாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பெரிய குழியாக கிடைக்கும். இது போல் பலகாரம் செய்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ரெண்டு பக்கட்டும் திருப்பி திருப்பி கொடுத்து மாற்றி மாற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது போல் கோல்டன் ப்ரௌன் கலரில் வேக வைங்க. நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி கொடுத்து எந்த பக்கத்து வேகலையோ அந்த பக்கத்து திருப்பி திருப்பி கொடுத்து நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், எண்ணெய் பாருங்கள், எல்லா குழியிலும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு தான் நான் எண்ணெய் ஊற்றிருந்தேன். இதை ஃபுல்லாக வறுத்து எடுக்கிறதுக்கு எனக்கு ஒரு ஐம்பது எம்எல் தான் செலவாச்சு. எவ்வளோ எண்ணெய் செலவு கம்மி பாருங்கள். மறுபடியும் மாவு சேர்த்துட்டு நல்லா ரெண்டு பக்கட்டும் மாற்றி மாற்றி நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான டீ கடை இனிப்பு போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை நீங்கள் மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவில் கூட செய்யலாங்க. ரொம்ப சூப்பராகவே வரும். செம்ம டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு டீ காஃபி பாலுக்கு வந்து நீங்கள் இதை வந்து செய்து ஒரு ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். காலை நேரத்தில் டீக்கு வந்து வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எவ்வளோ பஞ்சு போல் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த சாஃப்ட்னஸ்க்காக தாங்க நம்ம ஆப்ப சோடா சேர்க்கறது. உங்களுக்கு ஆப்ப சோடா சேர்க்க விருப்பம் இல்லாட்டினா ஈனோ கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி கூட செய்யலாம். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்னு. சாப்பிடவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபாலோ பண்ணுங்கள்.